கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் மனசுங்கிறது ஒரு நிலையில இல்லைன்னே சொல்லலாம். மனசுங்கிறது அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது. என்னதான் நீங்கள் சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் பந்த பாசத்தோடு நீங்கள் இருந்தாலுமே எதிர்காலத்தை நினச்சி ஒரு பயங்கிறது மனசில் இல்லாமலாம் இல்லை. ஆனால் பயத்தை வெளியில தான் காட்டிக்கிறது இல்லை. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் பயந்து தான் இருக்கிறீங்க. திறமை சிறப்பாக இருக்குது, ஆளுமை பண்பு சிறப்பாக இருக்குது, எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய திறமை சிறப்பாக தான் இருக்குது. பேச்சு கூட இந்த நேரம் முன்னாடியோட இந்த நேரம் பக்குவப்பட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. ஏதோ ஒரு படப்படப்பு, ஏதோ ஒரு பயங்கிறது உங்கள் மனசில் இந்த நேரம் இருந்துக்கிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. சுறுசுறுப்பாக நீங்கள் இருந்தாலுமே தடங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. இந்த நேரம் உங்களை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் பார்க்குறப்ப கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்கள் பின்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்திக்கிறதா நல்லது. அப்படி எந்த வகையில் நீங்கள் வழிபாட்டை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த ஆண்டுக்கு ஒரு முறை அந்த நண்டை பார்த்தீங்கன்னா தன்னுடைய மேலோட்டை கலன்று புதுப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது அதுக்கு அமையும். அந்த மாதிரி தான் உங்கள் திறமை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் மற்ற விஷயத்தை நினச்சி பயப்பட வேண்டாங்க. இந்த நேரம் உங்கள் திறமையை வளர்த்துக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. மனசுலையும் சரி, இந்த உடம்புலையும் சரி, வீரங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இந்த நேரம் நீங்கள் பயப்பட வேண்டாம். தெளிவாக நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் நல்லா மட்டும்தாங்க. என்ன ஒன்று குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன தான் கவனம் கொடுத்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. கொஞ்சம் கோவப்படுவீங்க. கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உங்களால் செயல்பட முடியாது. ஒரு நேரம் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் அன்பாக நடந்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில நேரம் திட்டுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். ஆனாலுமே அன்பை மட்டும் இந்த நேரம் நீங்கள் செலுத்திக்கிட்டே இருக்க பாருங்க. கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. ஏன்னா உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை நல்ல பண்பு மிக்கவங்களா திறமைசாலியாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலான கடகராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால நீங்கள் பயப்படாமல் செயல்பட பாருங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி செய்றீங்கன்னா அனுபவப்பட்ட விஷயத்துல நீங்கள் பயப்பட வேண்டாம். எதை கண்டு அஞ்ச வேண்டாம். நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லது தாங்க. கடகராசின்னு சொன்னாலே கடகராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தாங்க. சந்திர பகவான் பொறுத்த வரைக்குமே தாயாருக்கு காரண காரகமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் தான். அதனால கடகராசிக்காரங்க நீங்கள் எந்த நல்லது கெட்டது எதுக்காக இருந்தாலும் சரிங்க, உங்கள் தாயோட ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. உங்கள் தாய் செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலனை தரும். அதே மாதிரி தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் எதை செஞ்சாலும் சிறப்பு தான். இந்த நாட்கள் பொறுத்த வரைக்குமே இந்த வார காலத்துல திங்கட்கிழமை நாட்கள்ல சிவபெருமான் கோவிலுக்கு சிவனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா எந்த கிரக தோஷம் இருந்தாலும் கர்ப்ப தோஷங்கள் இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வரக்கூடிய நாட்கள்ல இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோட தரிசனம் செஞ்சு மனதில் இருக்கக்கூடிய உங்களுடைய வேண்டுதலை நீங்க சொல்லிட்டு வர்றது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம், அரிசி தானம் மாதிரியான விஷயங்களை நீங்க இந்த நேரம் செய்ய பாருங்க. கண்டிப்பா இந்த காலத்துல இந்த விஷயத்தால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. நிறைய பேர் யோசிப்பீங்க, நிறைய வழிபாட்டு எல்லாமே செய்யறோம், ஆனா நல்லது நினைக்க நடக்கலையேங்கிற ஒரு பலருடைய ஏக்கமாவே இருந்துட்டு வருது. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த விஷயத்தை செய்யறதால கண்டிப்பா நீங்க வணங்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்க செய்ய பாருங்க. பெருசா இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லைங்க. சின்னதாக முயற்சி கொடுத்தீங்கன்னா கூட அது நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசியில சூரியன் நிற்கிறதால இந்த நேரம் நிறைய பொறுப்பு உங்களை தேடி வரும், நிறைய தலைமை பண்பு எல்லாமே தேடி வரும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க கையில எதுவுமே இல்லைங்கிற நிலைமை இல்லை, ஏதாவது சமாளிக்கிற நிலையாவது இந்த நேரம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, வேலை செய்யற இடத்துலையும் சரி நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகக்கூடிய நேரம் தான். அரசு வகையில பொறுத்த வரைக்குமே முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆதாயம் தரக்கூடிய பல வாய்ப்பு காத்திருக்குது. பாகிஸ்தான சனி பகவான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இருக்கக்கூடிய தன்மைங்கிறது உங்க மனசுல நிறைய திட்டம் இருக்கும், நிறைய தொழில் முயற்சி எல்லாமே செய்யணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. அதை தூண்டுற மாதிரி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ராகு பகவானும் அமைஞ்சிருக்கிறாரு. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சுய ஜாதகத்தை நீங்க பரிசோதனை செஞ்சு பின்னாடி நீங்க எதுவாக இருந்தாலும் செய்ய பாருங்க. இந்த நேரம் எதுவே சிறப்பா இருந்தாலுமே கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. இந்த நேரம் சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த நேரம் உங்க புகழ்ந்து பேசியே நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களை சிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மனசுல பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத ஆசையை வளர்த்துக்கிறது வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு இந்த நேரம் ராகு கேதுவோட ஒரு நிலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு இந்த நே விஷயத்துல பொறுத்த வரைக்குமே கவனம் கொடுக்கணுங்க. அதுவுமே இந்த இள வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதிர்பாலின வகையில கவனமா இருந்துக்கங்க. அதிகமான பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரம் எதிரியா இருந்தா கூட உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உதவின்னு ஓடி வந்து கேட்டுட்டா அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு தான். ஆனால் இந்த நேரம் மற்றவங்க மேல பரிதாபப்படுறது, இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது எல்லாமே இந்த நேரம் வேண்டாம். அதே சமயத்துல உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமா இந்த நேரம் உங்களுக்கு அவசியமான ஒன்றா இருக்குதுன்னு சொல்லலாங்க.
இது வரைக்குமே இல்லாத வகையிலான முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் வாய்ப்புல சிறப்பாக இருக்குது. யோகம் தரக்கூடிய வாய்ப்பு தான். தைரியம், தன்னம்பிக்கை கூடி வரும். உடம்புல சரி முகத்துல சரி ஒரு தேஜஸ் உண்டாகும், அதாவது முகப்பொலிவு உண்டாகும். உங்களுக்கு அதுவே ஒரு பெரிய தன்னம்பிக்கை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காசு பணம் வரவுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த குறையுமே இல்லை. பொருளாதாரத்துல முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. சூரியன் தனாதிபதி ஆட்சியா இருக்கிறதும் மூன்றாம் இடத்துல ராஜயோகாதிபதி கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறாங்க. அதனால பண வரவு ஆரம்பத்துல கொஞ்சம் தடையா இருந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு பின்னாடிங்கிறது வருமானங்கிறது வந்துடும். அதனால பயப்பட வேண்டாம். செய்யக்கூடிய வேலை, தொழில், வியாபாரம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அடுத்தடுத்து வெற்றி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலானவங்களுக்கு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. வேலையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய நாட்கள்ல வேலையில நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். புதுசா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல உண்டாகும். அது மட்டும் இல்லாம தைரியமா நிறைய விஷயங்கள் நீங்க தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்பட போகுது. தொழிலுமே இருந்துட்டு வந்த போட்டி நீங்கக்கூடிய காலமா இந்த காலங்களுக்கு உண்டாகும். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. கடந்த சில காலமா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட இந்த வார காலகட்டங்களில் சிறப்பா இருக்குது. விவாகரத்து வரைக்கும் போனவங்களுக்கு கூட இந்த நேரம் பேச்சுவார்த்தையால் அது சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குழந்தைகளை நினைச்சு அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு நீங்க மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த பேச்சு தொழிலாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே, அதாவது இந்த ஆசிரியர் துறை, இந்த வழக்கறிஞர் துறை, இந்த மார்க்கெட்டிங் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வருமானம் வரக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. குடும்பம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை வழியில இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே நீங்க எதை செஞ்சாலும் வாழ்க்கை துணை வழியில ஒரு எதிர்மறையான விஷயங்கள் நீங்க எதை செஞ்சாலும் அதை குத்த சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இருந்திருக்கும், ஒரு ஆதரவுங்கிறது இருந்திருக்காது. இனி உங்களுக்கு நிச்சயமா ஆதரவு உண்டாகக்கூடிய நேரம். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவுக்கும் உங்க வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஒரு தெம்பும் தைரியத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பதாக. முன்னாடி விட இந்த நேரம் உங்களுக்கு பெருசா சிரமம் எதுவும் இல்லை. இந்த நேரம் வருமானம் உங்க குடும்ப தேவைக்கேற்ற மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஆனாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே இந்த காலம் பொறுத்த வரைக்குமே இந்த குளிர்ச்சியான உணவு நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகளோட நிலையில் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே பெண்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெண் தெய்வம் இருந்தால் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களை நீங்கள் சர்க்கரை பொங்கல் படையிலிட்டு தொடர்ந்து நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த உணவை நீங்கள் தானமாக தர முயற்சி செய்ய பாருங்க. இதனால பல சங்கடங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் முன்னாடியோட சிறப்பான வாரம் தான். போதுமான அளவுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். செல்வ வளம் சிறப்பாக இருக்குது. கௌரவம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலையுமே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இந்த நேரம் சுப செய்தி உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். இயல்பாகவே இறக்க குணம் உடையக்கூடியவங்க நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் இந்த கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்க பாருங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
நிறைய பேர் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வங்கியில இல்லைன்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உதவி எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல முன்னேற்றம், புத்திர பாக்கியம் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி மனசு ஒரு நிலையில இருந்திருக்காது, ஒரு அமைதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனா இந்த வாரத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. தாயோட அன்பு அரவணைப்பு இந்த நேரம் இருக்கிறதால பல கவலைகள் மறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவுகள் இந்த நேரம் நன்மை உண்டாகும். இடைவிடாம கடுமையான உழைப்பை நீங்க பல காலமா கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த நேரம் உங்களுக்கு உழைப்பு கொஞ்சம் அதிகமா இருந்தாலுமே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் கொடுக்க பாருங்க. நேரத்துக்கு சாப்பிட்றதும் நேரத்துக்கு தூக்கம் ஒரு ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துனீங்கன்னா வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பல குழப்பம் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமா புகழ்ந்து பேசி நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனசு கிடைக்க நிறைய பேர் வருவாங்க. அதனால இந்த நேரம் வேண்டாதவங்க தீயவங்களை கண்டா விலகி இருக்கிறது தான் நல்லது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு லாபங்கிறது உங்களுக்கு உண்டுங்க. முன்னேற்றமும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் அக்கறை கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். ரொம்ப நாளைக்கு பின்னாடி வீட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் விருந்தினர் வருகை, சுப நிகழ்வு எல்லாமே ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. தன வரவும் சிறப்பாக இருக்குது. பொதுவாக இந்த நேரம் பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. பணத்தை பற்றின சிந்தனை அதிகமாக இருக்கிறதால எப்படியாவது வருமானத்தை இந்த நேரம் ஈட்டிடுவீங்க. அதனால இந்த நேரம் நீங்கள் பயப்படுற அளவுக்கு இல்லை. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.